அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? எட்டு எழுத்துக்களை கொண்ட வார்த்தைகளை கண்டுபிடியுங்கள். முதல் இரண்டு எழுத்துக்கள் ஒரு நறுமணப் பொருளை குறிக்கும். கடைசி எழுத்தின்றி இருக்கும். மிள. கனிக்கு முந்தையதை மூன்றாம் நான்காம் எழுத்துக்கள் குறிக்கின்றன. காய். மூன்றாம் எழுத்தும் கடைசி எழுத்தும் இணைந்தால் உடம்பின் கீழ்ப்பகுதி வரும். கால். நன்கு காய்ந்த காய்கறியை கடைசி நான்கு எழுத்தில் குறிக்கும். வற்றல். விடை மிளகாய் வற்றல். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு. அந்த காலத்தில் மிக உயரமான நாட்டு நெல் வகைகள் பயிரிடுவர். அதன் நுனிப்பகுதியை அறுத்து களத்துக்கு கொண்டு வந்து அடிப்பர். நடுப்பகுதியை அறுத்து தங்கள் மாடுகளுக்கு போடுவர். அடிப்பகுதியை அப்படியே நிலத்தில் விட்டு விடுவர். அதனால் அடுத்து பயிரிடும்போது அது உரமாகும். ஆனால் இப்போது குட்டையான செயற்கை ரக நெற்பயிர்கள் விளைவிக்கப்படுகின்றன. எனவே அடி காட்டுக்கு கிடைக்கிறது. அதில் பெரிய அளவு நிலத்திற்கு சத்து கிடைப்பதில்லை. நுனி வீட்டுக்கு வந்துவிடும். ஆனால் நடுப்பகுதி பெரியதாக இல்லாததால் அது மாட்டுக்கு கிடைப்பதில்லை. அதிலிருந்து கிடைக்கும் இயற்கை சத்தும் இல்லை. அப்படியாக எல்லாம் மாறிவிட்டது. இந்த பழமொழி மூலம் அப்போது இப்படி இருந்தது என்பதனை அறிந்து கொள்ள முடிகிறது. அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு. இன்றைய தகவல் பார்க்கலாமா? பூஜை என்பதன் பொருள், பூ என்றால் பூர்த்தி, ஜா என்றால் உண்டாக்குவது. மல மாய கன்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உண்டாக்கும் புனிதமான செயல் பூஜா எனப்படும். பூஜா என்பதே பூஜை என்று வழக்கில் உள்ளது. இன்றைய விடுகதை ஐந்து எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் எழுத்தும் மூன்றாவது எழுத்தும் சேர்ந்தால் நம் உடலில் ஓர் பாகம் வரும். முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் நான்கு சக்கர வாகனத்தின் ஆங்கில சொல் வரும். முதல் மூன்று எழுத்துக்கள் வெயில் காலத்தையும் குறிக்கும். வெயில் காலத்தில் நாம் சாலையில் காண்பதையும் குறிக்கும். கடைசி இரண்டு எழுத்துக்கள் தண்ணீரை குறிக்கும். விடை என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.